காதல் காதல் காதல்.
எங்கேயும் காதல்.
என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
என் செல்ல குட்டி, கருப்பாய் குட்டி, கருப்பு குட்டி, பாய்.
இதென்ன இந்த சின்ன மாடு இப்படி கொஞ்சிட்டு போகுது நம்மள? கல்யாணம்னு ஒன்று பண்ணி பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்துட்டா போதும் போல, கவுந்துருவானுங்க போல. நான் அந்த பெரிய மாடு என்ன செய்யுதுன்னு தெரியலையே. இவனே இந்த நிலைக்கு நிற்கிறான்னா அது வேற நிலைக்கில நிற்கும்.
ஏங்க, எனக்கு மெகந்தி டிசைன் நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குடி தங்க பிள்ளை.
எல்லாருக்கும் இதே டிசைன் தான். கல்யாண பொண்ணுக்கு மட்டும்தான் கொஞ்சம் கிராண்டா முழங்கை வரைக்கும் பெரிய டிசைன்.
நீங்களும் முழங்கை வரைக்கும் போட வேண்டியதானே?
போடட்டுமா? நல்லா இருக்குமாங்க?
போடுங்கடா பிள்ளை, நல்லா இருக்கும்.
கொழுந்தனாரு வெண்ணிலாவை மெகந்தி போட்டுக்கிட்டு இருக்கும்போது தனியா கூப்பிட்டு போய் பேசினாருங்க.
அப்படியா? வெண்ணிலா இப்போ ஓகே வாடா?
அவளுக்கு தலைவலி சரியா போச்சு போலங்க. காலையில ஒரு மாத்திரை போட்டேன்னு சொன்னால அதுலயே கேட்டுருச்சு போல. நான் கூட இன்னொரு மாத்திரை வாங்கி தருவோம்னு நினைச்சேன். அதுலயே அவளுக்கு சரியா போகவும் விட்டுட்டேன். அப்புறம் கொழுந்தனார் கூட பேசிட்டு வந்தாளா, நல்லா இப்ப கலகலன்னு சிரிச்சுதான் பேசிக்கிட்டு இருந்தா.
உங்க குழந்தை எப்படி இருக்கான்?
அவருக்கு என்ன, இவ்வளவு நேரம் நல்லா ஜாலியா குமார் அண்ணா கூடயும் வெற்றி சார் கூடயும் பேசிக்கிட்டு இருந்தாரு. பேசிக்கிட்டு இருக்கும் போதே வெற்றி சாருக்கு ஏதோ கால் வந்தது ஸ்டேஷன்ல இருந்துன்னு கிளம்பி போயிட்டாரு. அப்புறம் இப்ப வெண்ணிலாவை கூட்டிட்டு போய் பேசிக்கிட்டு இருக்காரு. ஏங்க, நம்ம கல்யாணத்தப்ப நான் மெகந்தியே போட்டுக்கல.
அதுக்கு சேர்த்து மாத்தி இப்ப போடுங்கடா. ரெண்டு கால்லையும் வேணா போட்டுக்கோங்க.
போடலாம். இருந்தாலும் ஏங்க, எனக்கு இன்னொருக்கு இதே மாதிரி கல்யாணம் முடிக்கணும்னு ஆசையா இருக்குங்க.
அடியே, எத்தனை தடவை?
நம்ம கல்யாணத்தப்ப இதே மாதிரி எல்லாரும் வந்து போய் சந்தோஷமா இருந்து அந்த மாதிரி பண்ணல இல்லைங்க. ஒரு டென்ஷன், ஒரு அழுக அப்படியே போயிடுச்சு. இதே மாதிரி ஜாலியா இருந்து நாளைக்கு விடிஞ்சா கல்யாணம் அப்படின்னு சொல்லி மெகந்தி போட்டு வளையல் போட்டு எல்லாரும் பொண்ணு கேலி பண்ற மாதிரி என்னையும் பண்ணி, அதுதாங்க கல்யாணம்னா நல்லா இருக்கும்.
அப்போ நம்ம 60ஆம் கல்யாணத்தப்பதான் அப்படி பண்ணணும்.
எங்க அப்பா நம்ம அப்படி பண்ணுவோம் என்னங்க. அப்ப நான் எங்க அம்மா வீட்டுல இருந்துக்கிறேன், நீங்க என்ன பொண்ணு அழைச்சிட்டு வாங்க, சரியா?
அப்ப நீங்க பாட்டி ஆயிருவீங்க, நான் தாத்தாவாயிருவேன்.
இருக்கட்டுங்க, பாட்டி ஆனா என்ன தாத்தா ஆனா என்ன, நீங்க தான் மாப்பிள்ளை நான் தான் பொண்ணு.
அப்ப சரி.
இந்த சாரட் வண்டி இருக்கும்லங்க, அதுல பொண்ணு அழைக்க வாங்க என்னங்க.
வந்துருவோம்.
அப்ப நம்ம பிள்ளைங்களும் பக்கத்துல இருப்பாங்க, பேரன் பேத்திங்களும் பக்கத்துல இருப்பாங்களாங்க.
அடியே தங்க பிள்ளை.
எங்க சொல்லுங்க.
இருப்பாங்க இருப்பாங்க.
எல்லாரையும் கூட்டிக்கிட்டு நீங்க என்ன பொண்ணலைக்கு வரணும்? நான் எப்படிங்க கம்பு ஊனிக்கிட்டு வருவேனா?
அத நீங்க தான் முடிவு பண்ணணும்.
சரி, கம்பு ஊனிக்கிட்டுனாலும் சரி வந்து சாரட்ல ஏறி உக்காந்துருவேன். அப்ப தாத்தா எங்க இருப்பீங்க? கூட வருவீங்களா இல்ல மண்டபத்துல இருப்பீங்களா?
அடியே, இன்னும் ஒரு பிள்ளை கூட பெத்துக்கலடி, அதுக்குள்ள என்ன தாத்தா வாக்க பாக்குற?
எங்க சொல்லுங்க.
சரி சரி, நான் மண்டபத்துல இருப்பேன். உங்களை பொண்ணு அழைக்கிறதுக்கு சாரட் வண்டியை அனுப்புவோம். நீங்க அதுல நல்லா ஜம்முன்னு ஏறி உட்காந்து வாங்க. நான் உங்களை மண்டபத்து வாசல்ல நின்னு welcome பண்ணுவேன்.
என்ன சாரட் வண்டியில இருந்து நீங்க தான் இறக்கி விடணும்.
இறக்கி விட்டுருவோம். அப்படியே தூக்கிட்டு மண்டபத்துக்குள்ள வந்து உட்கார வச்சிடுறேன், போதுமா?
அப்புறம் இதே மாதிரி மெகந்தி போடணும்.
போட்டுருவோம் பாட்டி.
ஆய்,
என்னடி பாட்டி தானே?
அது மத்தவங்களுக்கு, உங்களுக்கு நான் பொண்டாட்டி.
ஆமா ஆமா, எனக்கு எப்பவுமே தங்கப்பிள்ளை தான். சரி, மெகந்தி போட்டு விட்டுட்டு அப்புறம்
அப்புறம் எல்லாரும் இருக்கும்போது நீங்க என்ன தனியா கூப்பிட்டு ரூமுக்குள்ள கூட்டிட்டு போய் பேசணும்.
பேசிடுவோம். பேச மட்டும் தான் செய்யணுமா?
ஆமா, அப்ப நீங்க தாத்தா ஆயிருவீங்கல்ல, அப்ப பேச மட்டும்தான் செய்யணும்.
சரி,
அப்புறம் எல்லாரும் ஒளிஞ்சு நின்னு பார்த்து நம்மள கிண்டல் பண்ணணும்.
அதுக்கும் ஆளை செட் பண்ணிடுவோம். சரி, அப்புறம்?
அப்புறம் நான் வெக்கப்பட்டுக்கிட்டு ஓடிடுவேன்.
சரி, நான் பின்னாடியே துரத்திக்கிட்டே வரணுமா கம்பு ஊனிக்கிட்டு?
போங்க.
என்னடி நீங்க பேசுறதையே தான் அப்படி புடிச்சுக்கிட்டே வரேன். நான் ஒண்ணு சொன்னா மட்டும் போங்கங்கிறீங்க.
சரி, அப்படி நீங்க என்ன துரத்திக்கிட்டே வரணும்.
வந்துருவோம்.
அப்புறம் மறுநாள் நான் நல்லா ஜம்முன்னு புடவை கட்டி மணமேடையில உட்காந்துருப்பேன். தாத்தா நீங்க நல்லா அழகா பட்டு வெட்டி பட்டு சட்டை கட்டி நடந்து வரணும். வந்து எனக்கு மறுபடியும் தாலி கட்டணும்.
கட்டிடுவோம் பிள்ளை, கட்டிடுவோம்.
அப்போ சுத்தி நம்ம பிள்ளைங்க, நம்ம பேர பிள்ளைங்க எல்லாரும் நிக்கணும். ஏங்க, 60ஆம் கல்யாணம் நடக்கிறதுக்கு இன்னும் எத்தனை வருஷங்க ஆகும்?
அது எனக்கு 60 வயசு முடிஞ்சு 61வது வயசுல நடத்தணும்.
ஆத்தாடி, இன்னும் எத்தனை வருஷம் இருக்கு அதுக்கு? எங்க ஆனா கண்டிப்பா நடத்தணும் என்னங்க?
கண்டிப்பா நடத்திடுவோம்.
சரிங்க.
அட பெரிய மாடு, ஏன் மாடு, நாளைக்கு நடக்க வேண்டிய கல்யாணத்துக்கு ஆக வேண்டிய வேலையை பாப்பையா? இப்படி உட்காந்து 60ஆம் கல்யாணத்துக்கு பிளான் போட்டுக்கிட்டு இருக்க இப்பமே. இப்ப என்னடா அவசரம்?
சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம் மைனி.
நல்லா பேசுனீங்கத்தா, நல்லா பேசுனீங்க.
ஆமா, நீ எங்க போன இவ்வளவு நேரம்?
காலையில கட்டின பட்டுச்சேலை கசகசன்னு இருந்ததுன்ட்டு மாத்த போனேன்.
நேரத்துக்கு ஒரு சேலையை மாத்திக்கிட்டு இரு.
அடே, நான் பேங்க் மேனேஜர் பொண்டாட்டிடா. நேரத்துக்கு என்ன, நிமிஷத்துக்கு கூட ஒரு சேலையை மாத்துவேன். அப்படித்தானே மைனி?
ஆனா உனக்கு வாய் வர வர.
கோயம்புத்தூர் வரைக்கும் போயிட்டு வருதா மைனி?
அங்க வரைக்கும் தான் போகுது.
எல்லாம் நீங்க கத்து கொடுத்த வித்தை தான் மைனி.
அடிங்க அவளை. எனக்கே வா.
நீங்க கத்து கொடுத்த வித்தைய உங்ககிட்ட தானே மைனி யூஸ் பண்ண முடியும்.
ஆ பண்ணுவத்தா பண்ணுவ. போ, எஞ்சி போய் ஆக வேண்டிய வேலையை பாரு.
ஒரு வேலையும் இல்ல மைனி.
ஒரு வேலையும் இல்லைன்னா அவனையாவது ஏதாவது வேலை பார்க்க விடு.
எனக்கும் ஒரு வேலையும் இல்ல. இப்பதான் எல்லா வேலையும் முடிச்சிட்டு வந்து உட்காந்துருக்கேன். இனிமேல் சாயங்காலம் எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் தான் வேலை.
மைனி, நீங்க மெகந்தி வைக்கலையா?
அந்த பட்டுச்சேலையை கட்டிக்கிட்டு என்னத்தை சீராட முடியுது? அதனாலதான் போய் மாத்திட்டு வந்தேன். இந்த நான் போய் வைக்கணும்.
போங்க மைனி, முதல்ல போய் அதை வைங்க.
நீங்க ரெண்டு பேரும் முதல்ல இடத்த காலி பண்ணுங்க, போங்க. ஏய் நீ எஞ்சி அந்த பக்கம் போ. அடே நீ இந்த பக்கம் போடா.
ஆமா, உனக்கு ஏன் இந்த வேலை?
சொல்றத மட்டும் கேட்கணும். போ. ஏ மலரு அந்த பக்கம் போ. டேய் நீ இந்த பக்கம் போடா.
ஆ சரிங்க மைனி.
கற்பாயி சரியில்லை, ஒன்னும் சரியில்லை.
அதெல்லாம் எல்லாம் சரியா தான் இருக்கு, போடா.
போறேன்.
ஆ போ. நம்ம பார்த்து பிரிச்சு விடலைன்னா இதுகெல்லாம் ஒன்றும் நிலப்பட்டு வராதுங்க போல. என்ன நில நிற்கிறானுங்க. இந்த வெற்றி மாடு ஸ்டேஷனுக்கு போயிருக்குன்னு சொன்னாங்க. இல்லாட்டி அது ஒரு நிலைக்கு நிற்கும். குமாருக்கு இன்னும் கல்யாணம் முடிக்கல. கல்யாணம் முடிச்சா அவன் என்ன வரத்து வாரானோ. ஏதேது என் மான்குட்டி கல்யாணத்துக்கெல்லாம் நாலு மூளைக்கும் நாலு பேரும் ஜோடி சேர்த்துக்கிட்டு நிற்பானுங்க போல. நம்ம ஸ்ட்ரிக்டா இருந்தா மட்டும்தான் இது எல்லாத்தையும் சரிக்கு கொண்டு வர முடியும்.
பாப்பா
மாமா
சாப்பிடும் போது பார்த்தேன், அதுக்கப்புறம் ஆளையே காணுமே உன்ன.
இந்த சேலையை மாத்திட்டு வருவோன்னு போனேன் மாமா. கசகசன்னு இருந்தது அந்த சேலை.
நீ எந்த சேலை கட்டுனாலும் அந்த சேலைக்கு தான் அழகு.
அது என்னமோ உண்மைதே மாமா.
ஆமா, எல்லாரும் மருதாணி வச்சுக்கிட்டு இருக்காங்க, நீ வைக்கலையா?
வைக்கணும் மாமா.
அது சரி, நீ வச்சா அந்த மருதாணியே செவந்து போகுமே.
அதுவும் உண்மைதான் மாமா. மாமா நீங்க எனக்கு மருதாணி வச்சு விடுறீங்களா?
ஆ வச்சு விடுறேன். ஆனா நீ எனக்கு ஒண்ணு செய்யணும் பதிலுக்கு.
என்னது மாமா?
மறந்துட்டியோ?
ஆ அதுவா,
ஆ
இந்த செஞ்சிருவோம்.
என்னதான் கல்யாண சாப்பாடு சாப்பிட்டாலும் பாப்பா, கடைசியில உன் கையால அந்த வெத்தலை மடிச்சு கொடுத்து அதை சாப்பிடுற சுகம் இருக்கே, அடா அடா அடா.
சாப்பிடுங்க மாமா.
ஒரு வெத்தலையை எடுத்து அதை அப்படியே உன் சேலையில தொடச்சு அதுல கொஞ்சம் ரோஜா பாக்க கொட்டி அப்படியே மடிச்சு நீ என் வாயில ஊட்டி விடும்போது,
மாமா சுண்ணாம்பு விட்டுட்டீங்க.
நீ மடிச்சு கொடுத்தா வெத்தலை சுண்ணாம்பு இல்லாமலே செவக்கும்ல பாப்பா எனக்கு.
போங்க மாமா.
வெத்தலைய மடிடி.
இந்த மடிக்கிறேன். கொட்டை பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டா வாய் செவக்கும், மச்சானியும் மச்சினி நானும் தொட்டா தூள் பறக்கும். நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் செவக்க மாப்பிள்ளை வேணும். நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் செவக்க மாப்பிள்ளை வேணும். சாப்பிட்டு முடிச்சதும் வெத்தலை போட வேணும். கொட்டை பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டா வாய் செவக்கும். இந்தாங்க மாமா, மடிச்சிட்டேன்.
இந்த வெத்தலையோட மனமும் அதை நீ மடிச்சிருக்கிற அழகையும் பார்க்கும்போது பாப்பா.
ஆ, என்ன மாமா?
இந்தா, நீ ஒரு கடி கடிச்சிட்டு அப்புறமா எனக்கு கொடு.
வேண்டாம் மாமா, நீங்க சாப்பிடுங்க.
நீ ஒரு கடி கடிச்சிட்டு குடு பாப்பா. வாடி வெத்தலை பாக்கு வாங்கித்தாரே நீயும் போட்டுக்கோ. உதட்டு சிகப்பு பத்தலை என்ன சுண்ணாம்ப சரியாக சேர்த்துக்கோ.
மாமா, எப்பவும் போல நீங்க வாயில போட்டு மென்னுட்டு அதுல இருந்து எனக்கு கொஞ்சம் எடுத்து கொடுங்க.
சரி. முந்தி போட்டு கொஞ்சுற போது பந்தி ஒண்ணு வைக்க வேணும்.
அந்தியில கொஞ்சுற கொஞ்சல் சுந்தரிக்கு முந்திரி பந்தல்.
இடம் பார்த்து அடிச்சா கண்ணு தகதிமி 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 தோம். மாப்பிள.
தம்பீஸ்.
பல்ல காட்டாத, பல்ல காட்டாத. எப்படி எப்படி நம்ம பார்த்து சரி பண்ணலைன்னா ஒண்ணு சரிப்பட்டு வராது.
தம்பி.
சித்த நேரம் நம்ம மண்டபத்துல இல்லைன்னா உடனே லீலைகளை ஆரம்பிச்சிட வேண்டியது.
நான் தான் சொன்னேன், நான் தான் சொன்னேன்.
நம்ம பார்த்து பிரிச்சு விடலைன்னா இதுங்க ஒண்ணும் நிலப்பட்டு வராதுங்க போல. என்ன நல்லா நிக்கிறானுங்க.
அதையும் நான் தான் சொன்னேன், நான் தான் சொன்னேன்.
பாப்பா சரியில்லை, ஒன்னும் சரியில்லை.
இத நீ சொன்ன.
நான் தான் சொன்னேன். ஆனா நீ என்ன சொன்ன? இப்ப என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க?
வெத்தலை வெத்தலை வெத்தலை.
வெத்தலைதான் வெத்தலைதான். கொட்டை பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டாவாய் செவக்கும். மச்சானியும் மச்சினி நானும் தொட்டாதூள் பறக்கும்.
ஐயையோ.
பாடி வெத்தலை பாக்கு வாங்கித்தாரே நீயும் போட்டுக்கோ. உதட்டு செவப்பு பத்தலை என்ன சுண்ணாம்ப சரியாக சேர்த்துக்கோ.
பாப்பா, நீ மடிச்சு கொடுத்தா அந்த வெத்தலை சுண்ணாம்பே இல்லாம செவக்கும் பாப்பா. போங்க மாமா.
அடே போதும்டா.
என்னதான் கல்யாண சாப்பாடு சாப்பிட்டாலும் கடைசியில அந்த வெத்தலையை எடுத்து உன் கையால மடிச்சு கொடுத்து அதை நான் சாப்பிட்டா கிடைக்கிற சுகம் இருக்கே, அடா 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 அடா.
அடே தம்பி போதுமியா, இத்தோட நிறுத்திக்கிடுவோமியா.
மச்சான்னு பாருடா. மச்சான் வெத்தலைய வாயில போடுங்க. மாப்பிள்ள வேண்டாம். சும்மா போடுங்க மச்சான், நாங்க எதையுமே பார்க்கல. என்னடா தம்பி? யா ப்ரோ, எதையுமே பார்க்கல.
பார்த்த வரைக்கும் போதும்டா ராசா, யாருக்கிட்டையும் சொல்லிடாத.
ச்சே ச்சே, நாங்க யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டோம். எனக்கு கல்யாண வேலை தலைக்கு மேல கிடக்கு. விடிய காலம் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு எனக்கு வேற வேலை இல்லையா என்ன? இதெல்லாம் போய் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க எல்லாருக்கிட்டையும்.
அப்படியே மெயின்டைன் பண்ணு, அப்படியே மெயின்டைன் பண்ணு.
சரி, நான் போய் என் வேலையை பாக்குறேன், நீங்க உங்க வேலையை பாருங்க. கண்டினியூ.
போயிட்டானுங்க போயிட்டானுங்க மாமா. கொட்டை பாக்கும்.
ஒரு பாக்கும் போட வேண்டாம், இந்தா புடி.
மாமா அவனுங்களை நினைச்சா நீங்க பயப்படுறீங்க? பொடி பயலுக, நீங்க போடுங்க மாமா வாயில.
அப்படியா பாப்பா சொல்ற?
ஆமா மாமா, அவனுங்க கிடக்குறானுங்க, நீங்க வாயில போட்டு மெல்லுங்க.
ஒரு வெத்தலை ஓடுறதுக்கு வந்த சோதனையா இது?
ஏண்டா தாயி வெண்ணிலா, இது தாலி கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து உட்கார்றதுக்கா?
ஆ ஆமாத்தே.
நல்லா அலங்காரம் பண்ணியிருக்காங்களே, ஒரே பூவா கொட்டி வச்சிருக்கு, மேல இருந்து ஏதோ தண்ணி உழுகுற மாதிரி இருக்கு. ஏண்டா அப்ப சேலையெல்லாம் நனைஞ்சிருமோ?
இல்லத்தே, அதெல்லாம் லைட்டுன்னு நினைக்கிறேன்.
உனக்கும் தெரியலையா?
நான் இது மாதிரிலாம் எங்கத்தே பார்த்துருக்கேன். கல்யாண வீட்டுக்கே எங்கள் அப்பா என்னை கூட்டிட்டு போக மாட்டாரு. ஏதோ உங்க கூடங்கிறதுனால இத்தனை வருஷமா என்னை கோயிலுக்கு விட்டாரு, இல்லாட்டி அதுவும் விட மாட்டாரு. வீட்டுக்குள்ளேயே இருப்பேன், லைப்ரரிக்கு போவேன், அப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு வந்துடுவேன்.
பக்கத்துல போய் பார்த்தா ஆமா எல்லாமே லைட்டு தான், தூரத்துல இருந்து வாங்குறதுக்கு தண்ணி கொட்டுற மாதிரியே இருக்கு.
ஆமாத்தே, லைட்டு தான். என்ன?
ஆ லைட்டு தான் லைட்டு தான்.
பாட்டி பாட்டி.
என்னடா என்னடா?
மீனாட்சிய பந்தியில எங்க பக்கத்துல உட்கார வச்சு சாப்பிட சொன்னா சாப்பிடவே மாட்டேங்குது.
அடே அதுக்குன்னு தனி இலை போட்டா சாப்பிட வச்சீங்க, அது எப்படிடா சாப்பிடும்?
இல்ல பாட்டி, அப்படியெல்லாம் செய்யறதுக்கு நாங்க என்ன சின்ன பிள்ளையா? என் இலையில இருந்த கேரட்டை எடுத்து மீனாட்சிக்கு கொடுத்தேன், வேண்டாமா?
சரி வேண்டாம்னா விட்டுரு, அதுக்கு பசிக்குதுன்னா அதுவே கேட்கும்.
இந்த கிளியை என்கிட்ட கொஞ்ச நேரம் கொடுக்க சொல்லுங்க தே, இவ கொடுக்கவே மாட்டேங்கிறா.
பாட்டி மீனாட்சி என்கிட்ட தானே பாட்டி பிரியமா இருக்கும்.
அடாடாடாடாடாடா, உங்களுக்கு இந்த பஞ்சாயத்து எங்க போனாலும் தீராது போல.
ஆமா, எங்க போனாலும் இந்த சண்டையை தான் போடுறாங்கப்பா. மரகதவள்ளி மீனாட்சி யார்கிட்டயாவது கொடுத்துட்டு வாழ, நம்ம மெகந்தி வைப்போம், நேரமாச்சு. மீனாட்சி யார்கிட்டயும் இருக்காது பிருந்தா, என்கிட்ட இருக்கும், இல்லாட்டி எங்க அத்தை கிட்ட தான் இருக்கும். அப்ப உங்க அத்தை கிட்ட கொடுத்துட்டு வா. பாட்டி அத்தை எங்க பாட்டி?
அத்தையும் உங்க அம்மாவும் வீடு வரைக்கும் போயிருக்காங்கடா. அந்த பூவை எடுத்துட்டு வரேன்னு போயிருக்காங்க.
அப்ப யார்கிட்ட கொடுத்துட்டு போக?
கொண்டா என்கிட்ட கொடு, நான் வச்சிருக்கேன். உங்க அத்தை வந்ததும் அத்தைகிட்ட கொடுத்துருவோம் என்ன?
ஆ சரி, பாத்து பத்திரமா வச்சுக்கிடணும் பாட்டி.
ஆ வச்சுக்கிடுவேன் வச்சுக்கிடுவேன், கொண்டா. சரி, எல்லாரும் சாப்பிட்டே இல்ல? ஆ சாப்பிட்டேன் பாட்டி.
ஆ சாப்பிட்டேன் பாட்டி.
சரி அப்ப போங்க, அந்த மருதாணி போடுற அக்கா கிட்ட மருதாணியை வச்சுட்டு காலகாலத்துல போய் தூங்குங்க போங்க, வெள்ளனை எந்திக்கணும்.
ஆ சரிங்க பாட்டி. வாங்க நம்ம எல்லாரும் போய் மெகந்திய வச்சிட்டு தூங்குவோம். அப்பதான் காலையில எந்திரிச்சு கல்யாணத்தப்ப டான்ஸ் ஆட முடியும். ஏய் ஆமால வா.
ஆ வாங்க வாங்க நடங்க. மைனி வாங்க, மைனி வாங்க.
ஆ வந்தாச்சு.
பிள்ளைகளை மட்டும் அனுப்பி விட்டுட்டு நீங்க வீட்லயே இருந்துகிட்டீங்களே.
அதான் இப்ப வந்துட்டேன்ல. அப்புறம் உங்க அண்ணனும் 2 நாளா இங்கே தானே கிடக்காரு.
யாரு இருந்தாலும் இல்லாட்டினாலும் நீங்க இருக்கிற மாதிரி இருக்குமா மைனி?
பேச்செல்லாம் நல்லா தான் பேசுறீங்க, வாழைப்பழம் மாதிரி.
மைனிக்கு இப்ப என்ன கோபம்?
என்ன தெரியாத மாதிரி கேக்குறீங்க? நேரம் எங்க வீடும் கல்யாண வீடா இருந்திருக்கும். இப்ப நாளைக்கு என் பிள்ளை கழுத்துலயும் தாலி ஏறி இருந்திருக்கும். இப்ப அது தடைப்பட்டு போச்சுல்ல.
அது எல்லாம் நம்ம கையிலயா மைனி இருக்கு?
எது நம்ம கையில இருக்கோ இல்லையோ, ஆனா எங்க வீட்டு விஷயம் எல்லாமே உங்க கையில தானே இருக்கு.
எல்லாம் நல்லதுக்குன்னே நினைச்சுக்கோங்க மைனி.
நினைக்கலாம் நினைக்கலாம், உங்க நல்லதுக்குன்னு நினைக்கலாம்.
அப்படியெல்லாம் இல்லை மைனி, எல்லாமே நல்லதுக்குன்னே நினைங்க, நல்லதே நடக்கும்.
என்னத்தான் நடக்க நடக்க இருக்கிற நல்லது எல்லாமே தள்ளி போகுது, தடைப்பட்டு போகுது. இந்த இப்ப கூட உங்க பக்கத்துல இந்த மேடையில நாளைக்கு என் மக உட்காந்துருக்க வேண்டியது, அதுக்கும் தடை. உங்க மூத்த மகனுக்கு என் பிள்ளைய எடுக்க சொன்னேன், அதுக்கும் தடை.
இதை ஏன்னு எத்தனை நாளைக்கு மைனி சொல்லிக்கிட்டு இருப்பீங்க? யார் யாருக்கு எங்க முடிச்சு போட்டிருக்கோ அதுதானே மைனி நடக்கும்.
அதான் உங்களுக்கு எல்லாம் நல்லதா நடக்குதுல்ல, அதான் பேசுறீங்க.
அப்படியெல்லாம் இல்லை மைனி.
அப்படித்தாங்க, சும்மா எனக்கு யாரும் சொல்லிக்கிட்டு.
டேய் வெண்ணிலா,
அத்தே
நீ ஒன்றும் நினச்சிக்கிடாத என்ன எங்கள் மைனி பேசிட்டு போனதை பற்றி.
ஒன்னும் நினைச்சுக்கிட மாட்டேன் தே.
அவங்க வீட்லேயும் நாளைக்கு கல்யாணம் நடக்கிறதா இருந்ததுல அது ஒரு மாதம் தள்ளி போயிருச்சு. அந்த வருத்தத்தில் பேசிட்டு போறாங்க.
யாருக்குனாலும் ஏதாவது ஒரு நல்ல காரியம் திடீர்னு தடப்பட்டு போனாலோ தள்ளி போனாலோ கொஞ்சம் வருத்தம் இருக்க தானே செய்யும்.
அந்த வருத்தத்துல தான் அவங்க அப்படி பேசிட்டு போறாங்க. நீ அதை பற்றியெல்லாம் எதுவும் மனசுல நினச்சிக்கிட்டு இருக்காத என்ன. போய் நிம்மதியாக தூங்கு. காலையில் வெள்ளை நெந்திக்கணும்ல.
எல்லாரும் வந்துட்டு போயிட்டாங்களா தே?
ஆமாம், நம்ம தெருக்காரங்க நிறையா பேர் வந்து சாப்பிட்டு போயிட்டாங்க. அப்புறம் நெருங்கின சொந்தக்காரங்க எல்லாரும் உள்ளூரில் இருக்கிறவங்க வந்து சாப்பிட்டு காலையில் வாரோன்னு கிளம்பிட்டாங்க. வெளியூரில் இருக்கிறவங்க தான் மண்டபத்தில் தங்கியிருக்காங்க. நீ இப்போ தூங்கி எந்திரிச்சாத்தே காலையில் அவங்க எல்லாம் வர முன்னாடி ரெடியாக முடியும். தலையெல்லாம் அலசி காய வைக்கணும்ல. போ போ, போய் தூங்கு போ.
ம் சரிங்க தே. ஆனால் தூக்கமே வரல. எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா நானும் அவங்க கூட பேசிக்கிட்டு இருக்கேன். அவங்கெல்லாம் படுக்கும்போது நானும் படுக்கிறேன்.
சரிடா, பார்த்துக்கோ பார்த்துக்கோ. கண்ணெல்லாம் ரொம்ப எரியாமல் பார்த்துக்கோ என்ன. அப்புறம் முகம் ஒரு மாதிரியாக இருந்தால் நல்லா இருக்காது.
ஆ சரிங்க தே.
ஒரு வழியாக அலங்காரம் பண்ணி முடிச்சிட்டானுங்க போல. காலையில இருந்து அவனுங்களும் பூவை கொண்டாந்து கொட்டிக்கிட்டே தான் இருக்கானுங்க. இந்த சின்ன மாடுக்கு ஒரு திருப்தியே வர மாட்டேங்குது. இப்பதான் ஒரு வழியா முடிச்சு அனுப்பி விட்டுருக்கான் போல.
சூப்பரா இருக்குல்ல மைனி?
ஆ
மைனி.
என்னத்தா, எனக்கும் இந்த மாதிரின்னு ஆரம்பிக்க போறியா?
இல்ல மைனி, நான் உங்ககிட்ட எவ்வளவு நேரமா கேட்டுக்கிட்டு இருக்கேன், அந்த விஷயத்தை மட்டும் சொல்லவே மாட்டேங்கிறீங்க.
என்னத்த சொல்லணும்?
அன்னைக்கு குமாரண்ணா என்ன போஸ்டிங் வாங்கியிருக்காருன்னு கேட்டீங்கல்ல, நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன்.
ஏய், சொல்ல மாட்டேன்னு நான் சொன்னேன்? எனக்கு தெரியாதுன்னு சொன்னேன்.
ஐயோ உளறிட்டேன் மைனி.
நீ இப்பத்தானே உளர்ற. நீ இப்போ உளராமலே உனக்கு இந்த விஷயம் தெரியும்னு எனக்கு அப்பவே தெரியும்.
மைனி சாரி மைனி, உங்க தம்பி தான் யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம்னு சொல்லி வச்சிருக்காரு. மைனி அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க குமாரண்ணா வாயில இருந்தே அவர் என்ன போஸ்டிங்ல இருக்காருன்னு வர வைக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, அதை செஞ்சு காமிங்க மைனி. அது மட்டும் இல்லாம உங்க 4 தம்பிங்களும் 4 கேரக்டர்னு சொல்றீங்கல்ல, அது எல்லாத்தையும் எனக்கு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க மைனி.
ஏத்தா, இப்போ விடிய காலம் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்போ இந்த பேச்செல்லாம் தேவையா உனக்கு?
கண்டிப்பா இப்பதான் மைனி தேவை. எப்படியும் இன்னைக்கு நைட்டு நம்ம விடிய விடிய தூங்க போறதில்ல, அப்போ இப்ப இதை பேசினாதான் கரெக்டா இருக்கும். அதுவும் இல்லாம எனக்கு இதை தெரிஞ்சுக்கணும் போல இருக்கு மைனி. இது இல்லாம இன்னொரு விஷயத்தையும் நீங்க எனக்கு இன்னைக்கே சொல்லி ஆகணும். இப்ப விட்டா இதை பேசுறதுக்கு அதுக்கப்புறம் சந்தர்ப்பமே கிடைக்காது. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க டயர்டா இருக்கு டயர்டா இருக்குன்னு சொல்லி தூங்கிடுவீங்க இல்லையா? அப்புறம் வீடு கட்டுற வேலை இருக்கா, அதை ஃபோர்ஸா பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்புறம் எப்ப நான் கேட்டாலும் எனக்கு வேலை இருக்கு வேலை இருக்குன்னு சொல்லி எஸ்கேப் ஆகிக்கிட்டே இருப்பீங்க மைனி. இன்னைக்கு நைட்டு உங்களை பிடிச்சாதான் பிடிச்சபடி. ப்ளீஸ் மைனி சொல்லுங்க மைனி, நானும் மத்தியானத்துல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன்ல.
ஆமா, எங்களுக்கும் தெரிஞ்சுக்கிடணும். நாங்களும் மலர் கூட சேர்ந்து மத்தியானத்துல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல.
இப்போ இதை உடனே தெரிஞ்சுக்கிடணுங்கிற அவசியம் உங்களுக்கு என்ன இருக்கு? ப்ளீஸ்க்கா சொல்லுங்க.
ஐசு, நீயும் மைனியும் மைனினே கூப்பிடு, அக்கான்லாம் கூப்பிட வேண்டாம். என்ன மைனி கூப்பிடலாம்ல?
இல்ல, நீ அக்கான்னே கூப்பிடு.
சரிங்கக்கா, நான் அக்கான்னு தான் கூப்பிடுவேன்.
ஆமா, உனக்கு எதுக்கு இதை தெரிஞ்சுக்கிடணும்னு ஆர்வமா இருக்கு?
ஆ, எல்லார பத்தியும் தெரிஞ்சுக்கிடணும்னு ஒரு ஆர்வம் தான்.
இன்னும் ஒரு டிக்கெட்டை காணுமே.
இந்தா வந்துட்டேன்.
என்ன ஒரு வழியா அவன் வருங்கால வீட்டுக்காரன் உன்னை விட்டுட்டான் போல.
இல்ல, சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆ சரி சரி.
எனக்கும் சொல்லுங்க அவங்கள பத்தி.
அப்ப எல்லாரும் எனக்கு ஃபீஸ் கொடுத்துருங்க. நான் என்ன டீச்சரா?
மைனி, நாங்கெல்லாம் ஒண்ணுமே கேட்கல. முதல்ல நீங்களாதான் குமார் அண்ணா வாயில இருந்து நானே வர வைக்கிறேன் பாரு விஷயத்த அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு வச்சீங்க. இப்ப இப்படி பிக்கு பண்ணா என்ன மைனி அர்த்தம்?
சரி சொல்றேன், பிகு பண்ணல. ஆமா, இந்த குமார் பையல எங்க? காலையில பொண்ணலைக்கு கூட வந்தான். வந்தவன் சாப்பிட்டு கிளம்புனான். அதுக்கப்புறம் ஆளையே காணோம்.
அவர் எங்க போயிருக்காருன்னு உங்களுக்கு நான் அப்புறமா சொல்றேன். நீங்க முதல்ல இந்த விஷயத்த சொல்லுங்க.
இப்ப அதுக்கு அவன் வரணும்ல.
ஓ ஆமால்ல, அப்பதானே அவர் வாயில இருந்தே சொல்ல வைக்க முடியும்.
ஆ
என்ன பாப்பாக்கா, விவரம் தெரியாத பச்சை பிள்ளைகளை எல்லாம் கூப்பிட்டு வச்சு மாநாடு நடத்திக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது.
வாடா. ஆமா, எங்க போயிருந்த?
அது ஒரு முக்கியமான வேலையா போயிருந்தேன். சரி, என்ன மீட்டிங்?
ஒன்றும் இல்லை, ஒண்ணுமே இல்லை.
என்ன
ஒண்ணும் இல்ல, பேசாம இருங்க.
சிஸ்டர்? என்ன சிஸ்டர், நீங்க சொல்லுங்க.
ஒண்ணும் இல்ல குமாரண்ணா.
நிஜமா தானா?
நிஜமா தான்.
ஆமா, ஏண்டா குமார், நீ கவுன்சிலிங் போயிட்டு வந்தையே, என்ன போஸ்டிங் வாங்கியிருக்கேன்னு அக்கா கிட்ட சொல்லவே இல்லை.
நாம பேசாம அந்த பக்கம் போய்க்கிறது நல்லது. இல்லைன்னா நம்ம வாய் சும்மா இருக்காது, உளறி வச்சிருவோம்.